Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை ஒன்று சாமுவேல் பதினேழாவது அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனம் முப்பத்தி ஏழாவது வசனம். தாவீதை குறித்து நாம் தொடர்ச்சியாக அந்த யுத்தத்திலே சென்ற தொடர்ச்சியாக நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். பாருங்க, அந்த சிங்கத்தையும் அந்த கரடியையும் நேற்றைய தினத்துல பார்த்தோம். அந்த சிங்கத்தையும் கரடியையும் தாடியை பிழைத்து கடித்து அடித்து கொன்று போட்டேன் என்று சொன்னார். அதே பாருங்க, அந்த சிங்கத்தையும் அந்த கரடியையும் உம்முடைய அடியானாகிய நான் கொன்றேன், விருத்த தேசனம் இல்லாத இந்த பெலிஸ்தனும் அவைகளில் ஒன்றை போல் இருப்பான். தாவீது எப்படி அழகா அந்த பெலிஸ்தனை பார்த்து சொல்லுகிறார் பாருங்க. எதை எதைக்கு ஒப்பிடுகிறான் ஒப்பிடுகிறார் தாவீது? அல்லேலூயா. அந்த பெலிஸ்தனும் விருத்த தரிசனம் இல்லாத இந்த பெலிஸ்தனும் அவைகளில் ஒன்றை போல் இருப்பான். பாருங்க, அவைகளில் ஒன்றை போலதான் இருப்பான். அவன் ஜீவனுள்ள தேவனோட தேவனுடைய சேனைகளை நிந்தித்தானே என்றான். பாருங்க, தேவனுடைய பிள்ளைகள் தேவனை நிந்திக்கிறான். இப்ப தாவீதுக்கு அது அறிவிக்கப்படும் பொழுது அது தெரிகிறது, தேவனை நிந்திக்கிறான் ராஜாவினிடத்துல சொல்றார். பின்னும் தாவீது என்னை சிங்கத்தின் கைக்கும் கரடியின் கைக்கு தப்புவித்த கர்த்தர் இந்த பெலிஸ்தனுடைய கைக்கு தப்புவிப்பார். அல்லேலூயா. இந்த பெலிஸ்தனுடைய கைக்கு என்ன பண்ணுவார்? தப்புவிப்பார் என்றான். அப்பொழுது சவுல் தாவீதை பார்த்து, போ, கர்த்தர் உன்னோடு கூட இருப்பாராக என்றான். அல்லேலூயா. இதெல்லாம் சொல்லி வந்த பிறகுதான் அப்ப சவுல் சொல்லுகிறான், போ, கர்த்தர் உன்னோடு கூட இருப்பாராக. அல்லேலூயா. கர்த்தர் தாவீதோடு இருக்கிறார். ஆமென். அல்லேலூயா. அப்ப நல்லா கவனிங்க, தாவீது என்ன சிங் சிங்கத்துக்கும் கைக்கும் கரடியின் கைக்கு தப்புவித்த கர்த்தர் இந்த பெலிஸ்தனுக்கும் கைக்கும் தப்புவிப்பார் என்றான். சிலர் பா சிலர் நீங்க பாத்தீங்கன்னா, தயவுசெய்து நாங்கள் யாரையும் நான் குற்றப்படுத்தவில்லை, நல்லா கவனிங்க. சிலர் வந்து ஒரு அவங்களை கொண்டு ஒரு பெரிய காரியத்தை செய்திருப்பாங்க, பெரிய ஒரு ஜெயமோ ஒரு போட்டியிடுறாங்க, போட்டியில முன் நின்று ஜெய முன்னால ஜெயித்து ஒரு கப்பு வாங்கும் போது அவங்க நான் என்னுடைய திறமையில வாங்கினேன், என்னுடைய இதுல வாங்கினேன். அல்லேலூயா. பாருங்க, உங்களுடைய திறமை இருக்கலாம், ஞானம் இருக்கலாம், எல்லாவற்றுக்கும் ஞானத்தை கொடுக்கிறவர் கர்த்தர், திறமையை கொடுக்கிறவர் கர்த்தர். அல்லேலூயா. அப்ப நீங்க உங்களுக்குள்ள என்ன இருக்குன்னா, கர்த்தர் என்னை கொண்டு இதை செய்தார், அப்ப தாழ் தாழ்மை குணம் நமக்குள்ள இருக்க வேண்டும். அல்லேலூயா. அது தாவீதுக்கு இருந்தது. அல்லேலூயா. எந்த சூழ்நிலையிலும். அப்ப பாருங்க, தாவீதை பார்த்து போ, கர்த்தர் உன்னோடு கூட இருப்பாராக என்றான். அல்லேலூயா. அப்ப தாவீதோடு கூட கர்த்தர் இருக்கிறார் என்பதும் சவுலுக்கு தெரியுது. அல்லேலூயா. அதனாலதான் சொல்லி அனுப்புகிறார், போ, கர்த்தர் உன்னோடு கூட இருப்பாராக. ஆமென். அப்ப தாவீதோடு இருந்த கர்த்தர் உங்களோடு இருந்து காரியங்களை வாய்க்க பண்ணுவார். எந்த காரியமா இருந்தாலும் சரி, உங்களோடு இருந்து எல்லா காரியங்களையும் வாய்க்க பண்ணுவாராக. தகப்பனே உம்மை துதிக்கிற சோத்திரம் கர்த்தாவே, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே உம்மை துதிக்கிற சோத்திரையா, நேற்றும் இன்று மாறாத நல்ல தகப்பனோட பரிசுத்தமுள்ள கரத்துல ஒரு விஷயங்களை தாழ்த்தி உங்களுடைய பொறுப்பாதல் தருகிறோம். தேவன் பொறுப்பெடுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்ளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.